அத்தியாயம் பதினைந்து அரசியல் சட்டப் பிரிவு. நெருக்கடி நிலை அமல்படுத்தப்பட்ட சமயத்தில் பொதுக்கூட்டம் போடுவதற்கே யோசித்துக் கொண்டிருந்தன எதிர்க்கட்சிகள். ஆனால் திமுகவோ மாவட்ட மாநாடு, மாநில மாநாடு என்று எப்போதும் போல் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டு இருந்தது. ஒன்பது ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து அன்று தொடங்கி இரண்டு நாள்களுக்கு நெல்லை மாவட்ட ஐந்தாவது மாநாட்டை திருநெல்வேலியில் வைத்து நடத்தியது திமுக. அதற்கடுத்த வாரமே சேலம் மாவட்ட ஐந்தாவது மாநாட்டை நடத்தியது. அக்டோபர் மாதத்தில் புதுக்கோட்டை மாவட்ட மாநாடு, நவம்பர் மாதத்தில் திமுக மகளிர் மாநாடு, குமரி மாவட்ட மாநாடு என்று தொடர்ச்சியாக மாநாடுகளை நடத்திக் கொண்டிருந்தது திமுக. மாநாடுகளை தொடர்ச்சியாக நடத்தி, நெருக்கடி நிலைக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்துவரும் திமுக அரசு விரைவில் கலைக்கப்படும் என்ற செய்தி காற்றில் மிதந்து கொண்டிருந்த சமயத்தில் டிசம்பர் இருபத்தைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து அன்று கோவையில் திமுகவின் ஐந்தாவது பொது மாநில மாநாடு தொடங்கியது. அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களுள் நெருக்கடி நிலை தொடர்பான இரண்டு தீர்மானங்கள் முக்கியமானவை. ஒழுங்கு கட்டுப்பாட்டில் காட்டப்படுகிற ஆர்வத்தை இந்த மாநாடு வரவேற்கிறது. எனினும் அவற்றை நடைமுறைப்படுத்தும்போது ஜனநாயக முறைகள் பாதிக்கப்படாமல் நிலைத்து நீடிக்கவும் மீண்டும் இயல்பான சூழ்நிலை அமையவும் பேசித் தீர்த்து நாம் எதிர்பார்த்த நல்விளைவுகளை காண அனைத்து கட்சித் தலைவர்களையும் கொண்டு ஒரு வட்டமேஜை மாநாட்டை உடனடியாக பிரதமர் கூட்ட வேண்டும் என்று இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது என்ற தீர்மானத்தை இரா. செழியன் முன்மொழிந்தார். பொதுத்தேர்தல் முறைப்படி குறித்த காலத்தில் நடைபெறுவதும் அரசியல் கட்சிகளின் நடைமுறைப் பணிகள், திட்டங்கள், கொள்கைகள் ஆகியவைகள் பற்றி மதிப்பீடு செய்து தீர்ப்பளிக்கும் வாய்ப்பை மக்கள் பெறுவதும் ஜனநாயக நெறியாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இன்றுள்ள நிலையில் ஜனநாயக ரீதியாக பொதுத்தேர்தலை உரிய காலத்தில் நடத்த வேண்டும் என்றும் அந்த தேர்தல் நேர்மையான முறையில் நடைபெறுவதற்கேற்ப சூழ்நிலைகளை உருவாக்கித் தரவேண்டும் என்றும் இம்மாநாடு வலியுறுத்துவதோடு போதிய முன்னறிவிப்பு தந்து வரும் மார்ச் திங்களில் நாடாளுமன்ற, சட்டப்பேரவை தேர்தல்களை ஒருங்கிணைத்து நடத்த வேண்டும் என்றும் கருத்தறிவிக்கிறது என்ற தீர்மானத்தை சாதிக் பாட்சா முன்மொழிந்தார். மாநாட்டில் பேசிய கருணாநிதி, விரைவில் வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கும் தேர்தல் நடத்த வேண்டும் என்று பிரதமருக்கு திமுக சார்பாக தந்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நெருக்கடி நிலை தொடர்பாக திமுக நிறைவேற்றிய தீர்மானங்கள் காங்கிரஸ் தலைமையையும் மத்திய அரசையும் எரிச்சலடைய வைத்தன. அதன் எதிரொலியாகவே இந்தியாவில் கட்டுப்பாடற்ற இரண்டு தீவுகள் தமிழ்நாடு, குஜராத் இரண்டிலுமே காங்கிரஸ் அல்லாத கட்சிகள் ஆட்சியில் இருந்தன, இருப்பதாகச் சொன்னார் இந்திரா காந்தி. இந்திரா காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்த பரூவா, திமுக ஒழுங்காக நடந்து கொள்ளாவிட்டால் ஆர். எஸ். எஸ் இயக்கத்தைப் போலவே தடை செய்யப்படும் என்றார். இந்திரா காந்தி அறிவித்த இருபது அம்சத் திட்டங்களை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று கூறி திமுக அரசு மீது கண்டன தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்தது அதிமுக.
அந்த தீர்மானம் குறித்த விவாதங்கள் நடந்து கொண்டிருந்தபோது, நெருக்கடி நிலையை மேடைகளில் எதிர்க்கும் திமுக ஏன் அதை சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்கக் கூடாது என்ற கேள்வியை எழுப்பினார் திமுகவில் இருந்து விலகி அதிமுகவில் இணைந்திருந்த விருதுநகர் பெ. சீனிவாசன். அதற்கு பதிலளித்த முதலமைச்சர் கருணாநிதி, போர் வீரனுக்கு தெரியும் எந்த கையில் வாள் வைப்பது, எந்த கையில் கேடயம் வைப்பது என்று என்றார். நெருக்கடி நிலையின்போது தமிழ்நாட்டில் மட்டுமே சுதந்திரக் காற்று வீசியதாக ஜெயப்பிரகாஷ் நாராயணன் உள்ளிட்ட தேசிய தலைவர்கள் பலரும் கருத்து தெரிவித்தனர். இந்தியாவின் பெரும்பாலான மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சியே அதிகாரத்தில் இருப்பதால் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய தலைவர்கள் பலரும் தமிழ்நாட்டிலேயே தஞ்சம் புகுந்தனர். அப்படி தமிழ்நாடு முதலமைச்சர் கருணாநிதியிடம் அடைக்கலம் புகுந்தவர்களுள் முக்கியமானவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ். நெருக்கடி நிலையின்போது திமுக பற்றியும் தமிழ்நாடு பற்றியும் ஜெயப்பிரகாஷ் நாராயணன் தனது டைரியில் பதிவு செய்துள்ளார். மாரடைப்பின் காரணமாக காமராஜ் சென்னையில் உயிர் இழந்தார். இந்திய அரசியலில் ஒரு முக்கியமான தலைவர் மறைந்துவிட்டார். ஆனால் அவரது பணி இன்னும் முடிந்துவிடவில்லை. கடைசியாக அவர் என்னை டெல்லியில் சந்தித்தபோது உங்களைத்தான் இந்த நாடு நம்பிக் கொண்டிருக்கிறது என்று என்னிடம் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டுக்கு நான் சுற்றுப்பயணம் வந்தபோது என்னுடைய பேச்சை அவர் ரசிக்கவில்லை. திமுக அரசை கண்டித்து அதற்கு எதிராக போராடுமாறு மக்களை என்னால் கேட்டுக்கொள்ள முடியவில்லை. அதற்கு காரணம் கருணாநிதி. மற்ற காங்கிரஸ் முதல்வர்களைப் போல் அல்லாமல் எதிர்க்கட்சிகளின் குரலுக்கு மதிப்பு கொடுத்து அவர்களது விமரிசனங்களை ஏற்றுக்கொண்டு தவறு ஏதாவது இருந்தால் திருத்திக் கொள்வதாக கருணாநிதி குறிப்பிட்டிருந்தார். சட்ட முன்வடிவில் செய்யப்பட வேண்டிய மாற்றங்கள் பற்றியும் புதிய சட்டத்தில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் அவற்றை சரிசெய்வது தொடர்பாகவும் யாரிடமும் பேசத் தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் பொறுப்பான எதிர்க்கட்சிகள் திமுக தலைவருக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதன் மூலம் அதை சிறப்பான முறையில் நடைமுறைப்படுத்த முடியும். காமராஜிடம் இருந்து எந்தவொரு பதிலும் வராத நிலையில் திமுக அரசை எதிர்க்கச் சொல்லி மக்கள் இயக்கத்துக்கு அறைகூவல் விடுப்பது சரியான விஷயமாக எனக்குத் தோன்றவில்லை. காமராஜை பொறுத்தவரை அதிமுகவை விட திமுகவே மேல். திமுகவின் கோவை மாநாடு நடந்து கொண்டிருந்த சமயத்தில் இந்திரா காங்கிரஸ் கட்சியின் மாநாடு சண்டிகரில் நடந்தது. அந்த மாநாட்டில் நாடாளுமன்ற தேர்தலை ஒருவருட காலத்துக்கு ஒத்திவைப்பது என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்திரா காங்கிரஸ் தீர்மானம் போட்டால் இந்திய அரசே தீர்மானம் போட்டுவிட்டதாகத்தானே அர்த்தம். இறுதியில் அதுதான் நடந்தது. இதற்கிடையே மத்திய அமைச்சர் ஓம் மேத்தா முதலமைச்சர் கருணாநிதியை நேரில் சந்தித்து பேசினார். அப்போது நெருக்கடி நிலை எதிர்ப்பு தீர்மானத்தை வாபஸ் பெற்றுக்கொண்டு நெருக்கடி நிலையை ஆதரித்தால் தமிழக அரசின் ஆட்சிக்காலம் மேலும் ஓராண்டு கூடுதலாக்கப்படும் என்றார். ஆனால் அந்த யோசனையை கருணாநிதி திட்டவட்டமாக நிராகரித்துவிட்டார். இது இந்திரா காங்கிரஸ் தலைவர்களையும் மத்திய ஆட்சியாளர்களையும் ஆத்திரத்தில் ஆழ்த்தியது. போதாக்குறைக்கு ஜனவரி இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு அன்று வடசென்னையில் காமராஜர் சிலை திறப்பு விழாவை நடத்தியது திமுக அரசு. இதில் கலந்து கொண்டவர் குஜராத் முதலமைச்சர் பாபுபாய் படேல். ஆம் ஸ்தாபன காங்கிரஸைச் சேர்ந்தவர். அதனைத் தொடர்ந்து ஸ்தாபன காங்கிரசின் ஒரு பிரிவினரும் இந்திரா காங்கிரஸ் தலைவர்களும் திமுகவையும் முதலமைச்சர் கருணாநிதியையும் கடுமையாக விமரிசனம் செய்தனர்.
அவர்களுடைய பேச்சுகள் விரைவில் திமுக அரசு கலைக்கப்படும் என்பதை உணர்த்தும் வகையில் இருந்தன. நாள்கள் நகர நகர ஆட்சி கலைப்பு தொடர்பான ஊகங்கள் தொடர்ந்து வந்தவண்ணம் இருந்தன. ஜனவரி முப்பத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு தமிழ்நாட்டில் இருக்கும் திமுக அரசு கலைக்கப்பட்டதாக முறைப்படியான அறிவிப்பு மாலையில் வெளியானது. அரசியல் சட்டத்தின் முன்னூற்று ஐம்பத்தாறாவது பிரிவின் கீழ் தமிழ்நாடு அமைச்சரவையை நீக்கிவிட்டு தமிழ்நாட்டில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை பிரகடனம் செய்ய வேண்டும் என்று குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்தது மத்திய அமைச்சரவை. இந்த அரசியல் சட்டப்பிரிவின்படி ஒரு மாநில அரசு தொடர்ந்து நடைபெற முடியாத அளவுக்கு பலவீனமடைந்துவிட்டதாக மத்திய அரசு கருதினால் அந்த அமைச்சரவையை நீக்கிவிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டுவர வேண்டும் என்று பரிந்துரை செய்ய மத்திய அரசுக்கு அதிகாரம் உண்டு. அதை பயன்படுத்தியே மத்திய அரசு பரிந்துரை செய்தது. அதை ஏற்றுக்கொண்ட குடியரசுத் தலைவர் ஃபக்ருதீன் அலி அகமது அன்று இரவே கலைப்பு உத்தரவை பிறப்பித்தார். அமைச்சரவையோடு சட்டமன்றமும் கலைக்கப்பட்டதாக அந்த அறிவிப்பு சொன்னது. ஆட்சியை கலைப்பதற்கு முன்னால் ஆளுநரிடம் இருந்து அறிக்கை தரப்பட வேண்டும். ஆனால் அந்த அறிக்கையை ஆளுநர் கே. கே. ஷா தரவில்லை என்றபோதும் அப்படியொரு அறிக்கை உடனடியாக தயார் செய்யப்பட்டு அவரிடம் வலுக்கட்டாயமாக கையெழுத்து வாங்கப்பட்டு விட்டதாக திமுக தரப்பில் இருந்து விமரிசனங்கள் எழுந்தன. ஆக மொத்தத்தில் நெருக்கடி நிலையை எதிர்த்த திமுக அரசு கலைக்கப்பட்டுவிட்டது. ஆளுநருக்கு ஆலோசனை கூற பி. கே. தவே மற்றும் ஆர். வி. சுப்பிரமணியம் என்ற இரண்டு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டனர். அதிமுக முகாமே கொண்டாட்டவெளியாக மாறியிருந்தது. அதை எம். ஜி. ஆரின் வார்த்தைகள் நிரூபித்தன. திமுக அரசு விலக்கப்பட்டது தைரியமான நடவடிக்கை. இதை அதிமுக வரவேற்கிறது. ஜனநாயகத்தை பாதுகாக்க பிரதமர் இந்திரா காந்திக்கு அதிமுகவின் முழு ஆதரவு உண்டு. அன்றைய தினமே மு. கருணாநிதியின் மகன் மு. க. ஸ்டாலினை கைது செய்வதற்காக காவல்துறையினர் வந்தனர். ஆனால் அவர் அப்போது வீட்டில் இல்லை. மறுநாள் ஸ்டாலின் வந்ததும் கருணாநிதியே காவல்துறையினரை தொடர்பு கொண்டு தகவல் கொடுத்தார். உடனடியாக கைது செய்யப்பட்டார் மு. க. ஸ்டாலின். பிறகு முரசொலி மாறனும் கைது செய்யப்பட்டார். ஸ்டாலினை கைது செய்ததற்கு சிறப்பு காரணம் எதுவுமில்லை, முதல்வரின் மகன் என்பதைத் தவிர. ஆனால் முரசொலி மாறனின் கைதுக்கு அழுத்தமான காரணம் இருந்தது. அது முரசொலி இதழில் ஹிட்லராகிறார் இந்திரா என்ற தலைப்பில் அவர் வெளியிட்ட கார்ட்டூன். மிசா சட்டத்தின் கீழ் மாறன், ஸ்டாலின் உள்ளிட்ட திமுகவினர் பலரும் மாநிலம் முழுக்க கைது செய்யப்பட்டனர். திமுக சார்பில் கைது செய்யப்பட்டவர்களில் Arcot Veerasamy, A. V. P. Asaithambi, Murasoli Maran, Chittibabu M. P. Mu. Ka. Stalin, T. R. Balu, Sa. Ganesan, Duraimurugan, Ko. C. Mani, L. Ganesan, N. Kittappa, Veerapandi Arumugam, Pon. Muthuramalingam, Vai. Gopalsamy, Ka. Vezhavendhan என்று பட்டியல் வெகுநீளமானது. அந்த பட்டியலை வெளியிட அனுமதி கிடைக்காததால் பிப்ரவரி மூன்று அண்ணா நினைவு நாளுக்கு அஞ்சலி செலுத்த வரமுடியாதவர்கள் பட்டியல் என்ற பெயரில் மிசா கைதிகளின் பட்டியல் வெளியிடப்பட்டது.
உபயம் கருணாநிதியின் சமயோசிதம். வெறுமனே திமுகவினர் மாத்திரம் கைது செய்யப்படவில்லை. திராவிடர் கழகத்தினரும் கொத்து கொத்தாக கைது செய்யப்பட்டனர். திராவிடர் கழகம் சார்பில் கைது செய்யப்பட்டவர்களில் முக்கியமானவர்கள் கி. வீரமணி, விடுதலை சம்பந்தம் ஆகியோர். திராவிடர் கழக அபிமானியான நடிகர் எம். ஆர். ராதாவும் கைது செய்யப்பட்டிருந்தார். நெருக்கடி நிலையை எதிர்த்த தி. க. தி. மு. க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ஸ்தாபன காங்கிரஸ் தொண்டர்கள் மாநிலம் முழுக்க கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். பிப்ரவரி மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு. திமுக அமைச்சரவை மீது விசாரணை நடத்த உச்சநீதிமன்ற நீதிபதி சர்க்காரியா தலைமையில் விசாரணை ஆணையம் ஒன்றை அமைத்தது மத்திய அரசு. இது விஷயமாக நாடாளுமன்றத்தில் பேசிய மத்திய உள்துறை இணையமைச்சர் ஓம் மேத்தா, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் அதிமுக தலைவர் எம். ஜி. ராமச்சந்திரன் திமுக அமைச்சரவை மீதான புகார்கள் அடங்கிய பட்டியலை மத்திய அரசிடம் கொடுத்தார். மொத்தம் ஐம்பத்து நான்கு புகார்கள் அடங்கியிருந்தன. அவற்றில் முதலமைச்சர் கருணாநிதிக்கு எதிரானவை இருபத்தேழு. மற்ற அமைச்சர்கள் மீது கூறப்பட்டவை பதின்மூன்று. மீதி பதினான்கு புகார்களும் அதிகாரத்தை திமுக தவறாக பயன்படுத்தியதாக பொதுப்படையான புகார்கள். இந்த புகார்கள் மீது நீதிபதி சர்க்காரியா விசாரணை நடத்துவார் என்று அறிவித்தார். இத்தனைக்கும் தன்மீது கூறப்பட்ட புகார்கள் குறித்த தனது விளக்கத்தை ஒரு புத்தகமாகவே அச்சடித்து சட்டமன்றத்தில் வைத்திருந்தார் கருணாநிதி. ஆனாலும் மத்திய அரசு திமுகவின் கரங்களை முறுக்க தயாராகிவிட்டது. விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுவிட்டது. ஆணையத்திடம் சாட்சி செல்ல தன்னை தயார்படுத்திக் கொண்டார் எம். ஜி. ஆர். பிப்ரவரி பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு. சென்னையில் நடைபெற்ற விழா ஒன்றில் ஸ்தாபன காங்கிரசும் இந்திரா காங்கிரசும் இணைந்தன. அந்த விழாவில் பேசிய பிரதமர் இந்திரா காந்தி, திமுகவைச் சேர்ந்தவர்கள் இலங்கை தமிழர் விவகாரம் பற்றி தவறான பிரசாரம் செய்கிறார்கள். இது போன்ற பிரசாரங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. இதனால் இந்திய அரசு இலங்கை அரசுக்கிடையே நட்புறவு கெடுவதற்கு கருணாநிதி காரணமாக இருக்கிறார் என்றார். திமுகவினர், திராவிடர் கழகத்தினர், ஸ்தாபன காங்கிரசார் கைது செய்யப்படுவது தொடர்ந்தது. பத்திரிகை தணிக்கைகள் தீவிரமடைந்து கொண்டே இருந்தன. ஒரு கட்டுரையை எழுதி அதிகாரிகளிடம் அனுப்பினால் தணிக்கை முடிந்து வரும்போது நான்கைந்து வரிகள் மட்டுமே எஞ்சியிருக்கும். குறிப்பாக விடுதலை இதழ்களும் நெருக்கடிகளை சந்தித்தது. பெரியார் என்ற சொல்லே இடம்பெறக்கூடாது என்றனர். இலக்கிய கட்டுரைகள் மூலம் கருணாநிதி எழுதிய கட்டுரைகளில் அரசியல் வாடை அடிக்கவே கருணாநிதி இனி கட்டுரைகள் எதையும் எழுதக்கூடாது என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பேய் பிசாசு பற்றிய கேள்வி ஒன்றுக்கு முரசொலியில் பதில் வந்தபோது அதற்கும் தணிக்கை அதிகாரிகள் தடை போட்டனர். ஏன் என்று கேட்டபோது இந்திரா காந்தியைத்தான் மறைமுகமாக பேய் என்கிறீர்கள் என்று விளக்கம் தரப்பட்டது. முரசொலி ஏட்டில் பிரசுரமாக பிரசுரமாகி இருக்கும் ஒவ்வொரு எழுத்தும் உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டது. கருணாநிதி என்ற பெயரிலோ கலைஞர் கடிதம் என்ற தலைப்பிலோ எதுவும் முரசொலியில் வெளியிடக்கூடாது என்று கெடுபிடிகள் விதித்தனர் தணிக்கை அதிகாரிகள்.
அதனைத் தொடர்ந்து கரிகாலன் பதில்கள் என்ற புதிய பகுதி இடம்பெற்றது. அந்த கேள்விகளுக்கு பதிலளித்தவர் கருணாநிதிதான். அதன் பிறகும் கெடுபிடிகள் தொடரவே தனது எதிர்ப்பை பதிவு செய்யும் வகையில் துணுக்குச் செய்தியை தலைப்புச் செய்தியாக வெளியிட்டது முரசொலி. ஆம். மார்ச் இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு அன்று வெளியான முரசொலியின் தலைப்புச் செய்தி இது: வெண்டைக்காய் உடலுக்கு நல்லது. ரஷ்யாவிலிருந்து திரும்பிய ஆதிலட்சுமி ஆராய்ச்சி.